ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்னைக்கு நம்ம VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு வந்து மிக மிக முக்கியமான பதிவு. அதாவது வந்து எதிரியை அழிக்க, நம்மளுக்கு வந்து நிறைய எதிரி, நம்மளுக்கு வந்து அதாவது வந்து நம்மளுக்கு வந்து சத்ரு இல்லாத வாழ்க்கையே இல்லை. ஒரு ஒரு ஸ்டேஜில் ஒரு ஒரு எதிரி வந்து முளைச்சிட்டே இருப்பாங்க. நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறோம். ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அவன் கீழே இருப்பான், நமக்கு ஏதாவது கலகம் வச்சு மேலே ப்ரொமோஷனுக்கு போயிடுவான், சம்பளமும் இன்க்ரிமெண்ட் ஆகும், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பக்கத்து வீட்டில் நம்ம வீட்டை எடுக்கிறதுக்காகவே சில சூழ்ச்சி பண்ணி நம்மளுடைய மண்ணிலேயே சில விஷயங்கள் போடுவாங்க. ரெண்டாவது குடும்பத்திலையும் அந்த மாதிரி, அதாவது நம்மளுக்கு கணவன் மனைவி இருப்பாங்க, நடுவில் வேற ஒருத்தர் நபர் எதிரியா வந்து கலகம் வச்சு அந்த கணவன் மனைவியை பிரிப்பாங்க. லவ்வர்ஸுக்கும் அதே மாதிரி வரும். பிஸ்னஸ்ஸு நம்ம என்ன ஒரு ஒரு ஸ்டேஜ் நம்ம போகும்போது ஒரு ஒரு எதிரி நமக்கு சத்ரு வந்து வந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ எக்ஸ்ட்ரீமா ஒரு அளவுக்கு எ எதிரி கிட்ட நம்ம நல்லதனமா சொல்லி பார்க்குறோம், கேட்கவே இல்லை அப்படின்னும் போது எக்ஸ்ட்ரீமா அவருக்கு இந்த தண்டனை கரெக்டு அப்படின்றது மட்டும் செய்யுங்க. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா வேலை செய்யும். மூணு நாளை இம்மிடியட்டா அந்த எதிரிக்கு மரணமே கூட நிகழும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இந்த வேலை. அதாவது யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா நம்ம வந்து நியாயத்துக்கு தர்மத்துக்கு செஞ்சா மட்டும்தான் நமக்கு தீங்கு ஆகாது. அதாவது நம்ம என்ன யாருக்கு என்ன செய்யறோமோ அது நம்ம மடியில தான். அதனால பகவானே தண்டனை கொடுப்பாருன்னு விட்டா விடுங்க. இல்லைங்க இவங்களால நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், எல்லாத்தையும் இழந்துட்டோம், ஒண்ணுமே இல்லை, இன்னைக்கு நான் பூஜ்ஜியமா இருக்கேன் அப்படின்றவங்க மட்டும் இந்த வேலையை செய்யுங்க. எதிரியோட போட்டோ கிடைச்சா ரொம்ப உத்தமமா இருக்கும். எதிரியோட போட்டோ ராசி நட்சத்திரம் பார்த்துக்கோங்க, தெரிஞ்சா பாருங்க, இல்லை தெரியலன்னா எதிரியோட போட்டோவும் பேரு அவங்களுடைய தாயார் பேர் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை எதிரி போட்டோவோ பேர் இருந்தா கூட போதும், எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க போயிட்டு இந்த எதிரியை அழிக்க போறீங்க, மூணு நாளைக்குள்ள தண்டனை கொடு, எண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துல கூட அந்த எதிரிக்கு அவ்வளோ ஆபத்து வரும், கை கால் மு முறிஞ்சு போயிடும், இல்ல பெரிய விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு கருப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மயானத்துல நீங்க பிணம் எரிக்கிறவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா மயான சாம்பல் தருவாரு. கொஞ்சம் ஒரு பிடி வாங்கிக்கோங்க, தட்சணை கொடுத்து வாங்கிக்கோங்க. நீங்க மயானத்துக்கு போகும்போது திசைக்கட்டு உடல்கட்டு ரொம்ப முக்கியம். இந்த மயானத்துக்கெல்லாம் போகும்போது பெரிய பவர்ஃபுல்லான திசைக்கட்டு உடல்கட்டு போட்டுக்கணும். சாதாரண திசைக்கட்டு உடல்கட்டுலாம் போடக்கூடாது. பேச்சியம்மன் உடல்கட்டு, வீரபதருடைய உடல்கட்டு இதெல்லாம் போடும்போது தான் கொஞ்சம் நல்ல பவரா இருக்கும், பவரா வேலை செய்யும், உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு ரட்சையாகவும் இருக்கும். சங்கல்பம் மேற்கொள்ளுங்க, விநாயகர் பூஜை பண்ணுங்க. இந்த மாதிரி வேலை, இந்த எதிரியால என்னால வாழ முடியல, இதுக்கு மேல் கொண்டு நான் எனக்கு மரணம் தான் வரும், ஒண்ணு அவன் நான் இருக்கணும் இல்ல அவன் இருக்கணும் அப்படின்ற ஒரு க கட்டாயத்துல நியாயமான கோரிக்கைனா இதை எடுத்து நீங்க செய்யலாம்.
ஒரு கருப்பு கலர் துணி வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு மீட்டர் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் அந்த மயான சம்பல் வச்சிடுங்க. இது செய்யறது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை, செவ்வாய் ஓரை அல்லது சனி ஓரை, அந்த ரெண்டு டைம்ல தான் இருக்கணும். நீங்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டிரம் இருக்கக்கூடாது, செய்கிறவங்களுக்கு சந்திராஷ்டிரம் இருக்கக்கூடாது. அந்த எதிரிக்கு சந்திராஷ்டிரமம் ராசி நட்சத்திரம் தெரிஞ்சுன்னா சந்திராஷ்டிரமம் வந்து இன்னும் குயிக்காக வேலை செய்யும். மூணு மணி நேரத்துல கூட ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆகும். அந்த அளவுக்கு கூட பவராக வேலை செய்யும். பார்த்துக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டிரம் இல்லாத டைமாக பார்த்துக்கோங்க. மயானத்துக்கு ராகுகாலம், யமகண்டம் இந்த மாதிரி டைம்லலாம் போகக்கூடாது. நான் ஒரு சாதாரண டைமாக பார்த்துக்கோங்க. அந்தி வேலை, உச்சி வேலை இந்த டைமுக்கு போகக்கூடாது. நீங்கள் போயிட்டு அவர் பிணம் எரிக்கிறவர்கிட்டையும் ஹரிச்சந்திர மகாராஜா கிட்டையும் உத்தரவு கேட்டுட்டு தட்சணை கொடுத்து ஒரு பிடி சாம்பல் எடுத்துக்கோங்க. சாம்பல் எடுத்துட்டு நீங்கள் அந்த கருப்பு துணியில வச்சுட்டு ஒரு நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த யார் அந்த எதிரியோ அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு நல்லா ஒரு மூட்டை மாதிரி கட்டிடுங்க. மந்திரம் இல்லை, ஒன்றுமே கிடையாது. நீங்கள் மனசார ரெண்டு கையிலையும் அந்த மூட்டையை வச்சு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இவன் இவனால் நான் அழிஞ்சிடுவேன், அதனால இவன் இனிமேல்ட்டு இருக்கக்கூடாது, ஊரை விட்டு ஊரை விட்டு கடல் தாண்டி எங்கேயாவது வெளி வெளிநாடு போயிடணும் அப்படின்னு வேண்டிட்டு நீங்கள் மனசார வேண்டிட்டு அந்த அந்த கொஞ்ச நேரம் உக்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த மயானத்திலேயே தெற்கு திசையா பார்த்து இதை பள்ளம் நோண்டி புதைச்சிடுங்க. பள்ளம் நோண்டி புதைச்ச பிறகு அந்த எரிமேடையில ஒரு வாழை இலை பரப்பி வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அவல், பொரிக்கடலை, தேங்காய், சூடம் எல்லாமே, சூடம் பத்தி எல்லாமே ஏற்றுங்க. அஞ்சு வகை இனிப்பு வச்சுட்டு வேண்டிட்டு திரும்பி பார்க்காத வந்துருங்க. வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த எதிரி வந்து எங்கேயாவது வெளியூர் கண் காணாத தேசம் போயிடுவான். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக தாந்திரிகம். இதை நீங்க செய்யுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப நன்றி வீவர்ஸ்.